Ajithkumar அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். உங்க வீட்டில் இருபத்தி ஏழு வயது நிரம்பிய ஒரு இளைஞன் காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்டிருந்தால் வாக்கு செலுத்துவீங்களா? திமுக ஓட்டு போடுவீங்களா? உங்கள் வீட்டில் ஒரு ஜெயராஜும் பென்னிக்ஸும் இருந்திருந்தால் அதிமுக ஓட்டு போடுவீங்களா? உங்க வீட்டில் இன்னைக்கு ரிதன்யா, ஆனால் இரண்டாயிரத்தி பதினாறில் பவித்ரா என்கின்ற ஒரு பெண் இதே போன்ற வரதட்சணை கொடுமையால் இறந்திருக்கிறார். அப்ப திமுகவிற்கு எதுக்கு ஓட்டு, அதிமுகவிற்கு எதுக்கு ஓட்டு? இல்ல தாவேக்காக்கு போட போறீங்களா? தமிழக வெற்றி கழகத்துக்கு போட போறீங்களா? சத்தியம் மட்டும் சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. நாங்க ஒருவேளை தோத்தே போறோம், நாம் தமிழர் கட்சி தோத்து போதுனே வச்சுக்க, உன் பேச்சுக்கு தோத்து போனால் கூட சமரசமற்று கடைசி வரைக்கும் நாங்கள் சாகின்ற கடைசி தருவாயிலும் நாம் தமிழர் கட்சியை அதிகாரத்தில் ஏற்றுவதற்கான முயற்சியில் நாங்கள் இருப்போம். விஜய் இருப்பாரா? உறுதித்தன்மை கொடுக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களால் ஆட்சியை அமைக்க முடியவில்லை, நான் முதலமைச்சர் ஆக முடியல, திரும்பியும் இந்த மக்களுக்காக சேவை செய்ய படம் நடிக்க போக மாட்டேன் அப்படின்ற உத்தரவை நடிகர் விஜய் அவர்கள் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? அன்பார்ந்த மக்கள் சிந்திச்சு பாருங்க. பேசுற நான் ஒன்றும் சாதாரண எல்லாம் கிடையாது. நான் ஒரு மிகப்பெரிய விஜய் ரசிகன். எங்க வீட்டுல வாரிசு படம், அந்த படம் பார்க்கறதுக்கே எங்க அப்பா ரிமோட் தரல, ரிமோட்டை பிடிச்சி உடச்சு விட்டேன். அப்படியாப்பட்ட விஜய் ரசிகன் தான். ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு விஜய் ரசிகன் இன்னைக்கு சீமானுக்காக பேசுகிறேன் என்றால் நாங்கள் எல்லாம் அரசியல் படுத்தப்பட்ட பிள்ளைகள். பாலாபிஷேகம் பண்றது எங்களுக்கு தெரியாது, வாழ்க ஒளி முழக்கம் எங்களுக்கு தெரியாது, கரை வேட்டி கட்டுறதுக்கு எங்களுக்கு தெரியாது. ஆனால் என்ன தெரியும்? மக்களுக்காக போராட தெரியும். அப்படி போராட்ட வடிவில் இன்றைக்கு நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட இளம் வேட்பாளர்கள் தமிழகத்தில் நிற்கிறார்கள். எங்க அண்ணன் சாட்சி, அறிவண்ண சாட்சி. நான் இன்னைக்கும் சொல்றேன், விஜயனுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்றாங்க, நான் அதை நம்பல. ஜனநாயகன் படம், அந்த ஜனநாயகன் படத்திற்கும் விசிலடித்து கை தட்ட போகின்ற விஜய் விஜய் ரசிகர்கள் தான் நாங்கள். ஆனால் இந்த மண்ணினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற போகிறவர் சீமான் தான் என்கின்ற உறுதியான கோட்பாட்டு முழக்கமிட்டு நிற்கின்ற போக பிள்ளைகளும் நாங்கள் தான். இறுதி மூச்சு, என் உடம்புல இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் பிள்ளைகள் தமிழ் தேசியத்தை உறுதியாக பேசினார்கள். வாக்குக்கு காசு கொடுக்கல, இதான் எங்களுக்கு பெருமை. ஒருத்தர் சொல்றாருங்க, பேரை கூட சொல்றேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா வன்னியரசு என்ன தெரியுமா சொல்றார்? சீமான் அவர்கள் பேசுவது சாதிய தேசியம் அப்படின்னு சொல்றார். சாதிய தேசியம் பேசுறார், குடிபெருமை பேசுறார், இப்பெல்லாம் சொல்றார். அப்போ ஒரு அமைச்சர், ஒரு அமைச்சர் நாங்கெல்லாம் ஆண்ட சாதின்னு சொல்றாரு, அது சாதி வெறி இல்லையா? இல்லையா? இசை வேளாளர் என்கின்ற ஒரு சாதிக்காக கூட்டம் கூட்டப்பட்டது, அதில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் பங்கேற்றாரா இல்லையா? இன்னைக்கும் அமைச்சர் சேகர்பாபு அவர்களினுடைய மகள் வேற சாதி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, வேற ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க பாதுகாப்பு வேண்டி காவல்துறையில நிற்கிறாங்க. இது சாதிய துவேஷமா படலையா? இன்னும் நான் சொல்றேன், மிகப்பெரிய திமுகவினுடைய மிகப்பெரிய சாதிய கொடுமைக்கு உதாரணம் நீலகிரி பாராளுமன்ற தொகுதி. மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? எப்படி தம்பி அப்படின்னு கேட்கலாம். நீலகிரி முதல்ல தனி தொகுதியா இல்ல, பொது தொகுதியா தான் இருந்துச்சு. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி தனி தொகுதியா இல்ல, பொது தொகுதியா தான் இருந்துச்சு. அப்ப எது தனி தொகுதி? பெரம்பலூர் தனி தொகுதியா இருந்துச்சு. ஆனால் பெரம்பலூர் பொது தொகுதியாக மாற்றப்பட்டு நீலகிரி தனி தொகுதியாக மாற்றப்பட்டவுடன் அந்த பொது தொகுதியில் நின்ற வேட்பாளர் மதிப்பிற்குரிய ஆ ராசா அவர்கள் நீலகிரிக்கு கடத்தப்படுறார். இன்னைக்கு அவர் நீலகிரியில பாராளுமன்ற உறுப்பினர் என்றால் இதை விட கேவலமான சாதிய துவேஷம் வேற ஏதாச்சும் இருக்கா? பதில் சொல்ல முடியுமா? பதில் சொல்ல முடியுமா? நான் இன்றைக்கும் உங்ககிட்ட சொல்றேன், இன்னைக்கும் உங்ககிட்ட சத்தியம் சொல்றேன், நாம் தமிழர் கட்சியில இவ்வளவு கூட்டம் இருக்கு, யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, உன் சாதி என்ன உன் மதம் என்ன என்று கேட்காத ஒரே அரசியல் இயக்கம் நாம் தமிழர் அரசியல் இயக்கம் மட்டும்தான்.
அப்ப எங்களை பார்த்து சாதி அரசியல் பேசுறேன்னு சொல்றீங்க. நீங்க தைரியமான உங்களிடத்தில் நான் பொதுவாக நேரடியாகவே சவால் விடுக்கிறேன். மதிப்பிற்குரிய ஐயா விசிகா வன்னியரசு அவர்களே, உங்கள் கூட்டணி கட்சியிலிருந்து உங்களால் ஒரே ஒரு பொது தொகுதியை கேட்டு வாங்கி நின்று வென்று விடுங்கள் பார்ப்போம். வென்று விடுங்க. இல்ல ரெண்டு சீட்டுக்கு மேல அஞ்சு சீட்டு கொடுங்க, கேட்டு பாருங்க. முடியாது. இன்னும் கத்து, இன்னும் வேகமா போய் கத்து, மண்டையை பிச்சுட்டு கத்து, என்ன வேணாலும் கத்து. ஆனால் உறுதியாக இந்த நிலத்தில் நாங்கள் வெல்லுவோம். இன்னைக்கு நான் ஒரு செய்தி பாக்குறேங்க காலையில, எங்க பேசுறதுக்கு எனக்கு முன்னாடி பேசின அறிவண்ணன் கூட சொன்னாரு, அரசு கலைக்கல்லூரியினுடைய கழிப்பிடத்துக்கு காமராசர் ஐயாவினுடைய பெயர். இது எவ்வளவு பெரிய அவமானகரமானது. என் தாத்தன் எங்களை படிக்க வைத்தானடா, அணைகள் கட்டுனா. ஆனா நீ குடிக்க வச்சுப்புட்டு கூத்தடிக்க வச்சுப்புட்டு அந்த கட்டடங்களுக்கெல்லாம் என் தாத்தன் காமராசர் மனசான்று இல்லை உனக்கு, உனக்கு மனசான்று இல்லை. கட்டட கட்டுகின்ற எல்லா கட்டடங்களுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய பெயர், கட்டுகின்ற எல்லா அரசு பேருந்து நிலையங்களுக்கும் ஐயா கருணாநிதியினுடைய பெயர். ஆனால் கழிப்பறை கட்டினா மட்டும் அதுல எப்படா ஒரு தமிழனுடைய பெயரை வைக்க முடியுது? ஏன்னா இங்க தமிழன் ஆட்சி அதிகாரத்தில் இல்ல, அதனாலதான் செய்யறான், அதனாலதான் செய்யறான். தகர்ந்து போகாத தத்துவங்களே இந்த மண்ணை செழுமைப்படுத்துகின்றன. அந்த தத்துவங்களே மனிதர்களை விடுதலை என்கின்ற உணர்வை நோக்கி நகர்த்தி செல்கின்றது. அந்த தத்துவங்களே நல்ல தலைவர்களை இந்த தமிழ் சமூகத்தில் உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அந்த தத்துவங்களே வாக்கிற்கு காசு கொடுக்காத ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. நிலவள அரசியல் சார்ந்த ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. தமிழர் மண் எழுச்சி உற வேண்டும், தமிழ் மொழி மீட்சிக்காக நாங்கள் போராடுவோம் என்று ஒரு கூட்டத்தை கட்டி அமைத்து இருக்கிறது என்றால் அந்த கூட்டம்தான் நாம் தமிழர் கட்சி கூட்டம். அந்த தத்துவம் தான் தமிழ் தேசியம். அந்த தத்துவம் உருவாக்கிய தலைவன் தான் என் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அரசியல் கட்சி இருந்தது. இருபது ஆண்டுகள் அவர்கள் தேர்தலில் வெற்றியை பெறுவதற்கு எடுத்துக்கொண்டார்கள். அந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம், தற்போது ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கொண்டோமே ஆனால் அது திமுகவிடம் மாறுபட்டு எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு இந்த களத்திற்கு வந்த ஒரு கட்சி. அடுத்து காங்கிரஸ். காங்கிரஸை பற்றி ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால் அது நம் இனத்தை கொன்ற துரோகி, அவ்வளவுதான். அடுத்து பாஜக, அது மனித குலத்திற்கே எதிரி. இப்படி இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளுக்கு நடுவே ஒரு கட்சியை நான் சொல்லல அப்படின்னா அதை கட்சியாவே மதிக்கல அப்படின்னு அர்த்தம். இப்படியாகப்பட்ட இருந்த இந்த அரசியல் கட்சிகளுக்கு நடுவே ஒரே ஒரு கட்சி தான், என் அன்பானவர்களே, ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் மாற்றம் என்கின்ற ஒரு சொல்லில் நிலையாக இருந்தது. அந்த கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன் என்று நான் சொல்கிறேன் என்றால், ஒரு கட்சியில் நாம் வாக்கிற்காக பணம் கொடுத்து நிற்கலாம், ஒரு கட்சியில் நாம் நம்முடைய பதவிக்காக, பதவி ஆசைக்காக நிற்கலாம். ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் பதவிக்காக அல்ல, இன நலனுக்காக நில்லுங்கள் என்று ஒரு கூட்டத்தை உருவாக்கியது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்படி இன நலனுக்காக, இன ஓர்மைக்காக நிற்கக்கூடிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. ஏன் நாம் தமிழர் கட்சி இன ஒருமைக்காக நிற்கணும் அப்படின்னா, ஒரு கத் ஒரு காலத்தில் ஒரு சாதிய அரசியல் இருந்தது. இந்த தொகுதியில் இந்த சாதிய வேட்பாளரை நிறுத்த வைத்தால் நாம் வெற்றி பெறுவோம், இந்த இடத்தில் இந்த சாதிய நபருக்கு கட்சியில் பொறுப்பு கொடுத்தோமே ஆனால் அந்த கட்சி வளரும். இந்த இடத்தில் இந்த சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று ஒரு சாதிய பிம்பத்தை அடிப்படையாக வைத்து அரசியல் நடத்தப்பட்ட காலகட்டங்களும் தமிழ் நிலத்தில் உண்டு. ஆனால் சாதி பார்த்து நீங்கள் போடுகின்ற ஓட்டு எங்களுக்கு தீட்டு என்று இந்திய வரலாற்றிலேயே அறிவித்த ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சரி, இது எப்படி தமிழின ஓர்மைக்கு ஓர்மைக்கு நிற்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆண்டாண்டுகளாய் ஆண்டாண்டுகளாய் இந்த உலகம் முழுவதும் தேசிய இனங்கள் பிம்பப்படுத்தப்பட்டது, தேசிய இனங்கள் கட்டமைக்கப்பட்டது அந்த இனத்தினுடைய உழைப்பை பொறுத்து தான், சாதியை வைத்தோ மதத்தை வைத்தோ அல்ல. அப்படி உழைப்பை முன்னிறுத்துகின்ற ஒரு மூத்த இனமாக தமிழினம் இருந்திருக்கிறது. அதனால்தான் சாதி எங்களுக்கு தேவையில்லை, மதமும் எங்களுக்கு தேவையில்லை என்று தமிழர்களுடைய ஓர்மைக்காக ஒரு அரசியல் இயக்கம் நடத்தி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ரொம்பெல்லாம் வேண்டாம், இப்ப சமீபத்துல கல் இறக்குற ஒரு போராட்டம் பெரியப்பா அவர்கள் நடத்திட்டார். நடத்தி முடிஞ்ச உடனேயே அறிவிக்கிறான். என்ன சொல்றான் அப்படின்னா, இது வந்து பிற்போக்குத்தனமானது, இந்த பிற்போக்குத்தனத்திற்கு மக்கள் ஆதரவு கொடுக்க கூடாது. சீமான் அவர்கள் வந்து குடிக்க சொல்றார், படிக்க சொல்லல. சீமான் அவர்கள் மீண்டும் குலத்தொழிலை செய்யக்கூடாது. இது எல்லாமே யாருடைய கொக்கரிச்சல் தெரியுமா? இந்த திமுகவிற்கு முட்டு கொடுத்து கொண்டிருப்பவர்களினுடைய கொக்கரிச்சல். சரி, இது எப்படி பிற்போக்குத்தனம் இல்லை அப்படின்னா, பனை என்பது வெறும் மரம் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியல் சார்ந்த பொருளாதாரம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நாம பயன்படுத்தக்கூடிய மைதா மாவிற்கு இணையான ஒரு மாவை நம்மால பனங்கிழங்கில் இருந்து எடுக்கக்கூடிய மாவை பயன்படுத்திக் கொள்ளலாம். அது இல்லாம பனம் கற்கண்டு, கருப்பட்டி, வெல்லம், பதநீர் இப்படியாப்பட்ட ஒரு கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு மரமாக பனை மரம் தமிழ் சமூகத்தில் இருந்திருக்கிறது. அதனாலதான் தமிழர்களுக்கு தேசிய மரமே பனை மரம். ஏன் அந்த சூழலை நாம் உருவாக்க வேண்டும் என்றால், ஒரு முன்னூறு நானூறு பனை மரங்கள் தொடர்ச்சியாக ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா, அந்த நானூறு பனை மரங்கள்ல இருந்து எடுக்கக்கூடிய பனங்கிழங்கிற்கோ கருப்பட்டிக்கோ பதநீர் இறக்குவதற்கோ படித்தவர்கள் தேவையில்லை. யார் வேண்டாம், யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அதை ஏற்றுமதி செய்வதற்கு, இறக்குமதி செய்வதற்கு, அதனுடைய தேவை எங்கு இருக்கிறது என்பதை அறிவதற்கு, அதை தெரிந்து அதை அனுப்பி வைப்பதற்கெல்லாம் படித்தவர்கள் தேவை. அப்படி என்றால் படித்தவர் படிக்காதவர் எல்லோருக்கும் கிராமத்திலேயே நம்மால் வாய்ப்பு கொடுத்து விட முடியும். இது பனை மரத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம். இப்படி நூறாயிரம் கிராம பொருளாதாரங்களை நம்மளால சொல்லிக்கொண்டே போக முடியும். ஏன் இந்த கிராம பொருளாதாரங்களை நாம் தமிழர் கட்சி முன்னிறுத்துகிறது என்றால், நகரங்கள் இன்றைக்கு பெருக்கமடைந்து கொண்டே போகிறது, கிராமங்கள் எல்லாம் காலியாகி கொண்டே இருக்கிறது. அப்ப கிராமங்கள் காலியாக கூடாது என்றால் சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சியை நாம மேம்படுத்தணும். அதனாலதான் பனைமரம் ஏறுதலிருந்து இன்னைக்கு ஆடு மாடு மேய்க்கிறது வரைக்கும் எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சி தற்சார்பின்மையாக செய்யுது.
ஏன் தற்சார்பு பொருளாதாரம் நமக்கு வேணும், பசுமை பொருளாதாரம் நமக்கு ஏன் வேணும், சந்தை பொருளாதாரம் நமக்கு வேணும்னா இதை நம்ம தாத்தா காமராசரே எதிர்த்திருக்கிறார். மேற்கு வங்காளத்தை இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஐ ஆண்ட ஐயா ஜோதிபாஸ் அவர்கள் இந்த சந்தை பொருளாதாரத்தை எதிர்த்திருக்கிறார். இந்த சந்தை பொருளாதாரம் நமக்கு தேவையில்லை, இந்த கிராமிய பொருளாதாரம் தான் நமக்கு வேண்டும் அப்படின்னு அவர்கள் முன்னிறுத்திய அந்த கொள்கையைத்தான் நாம் இன்றைக்கு முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது பல பேருக்கு இங்க சிக்கல். இது எப்படிரா, அது எப்படி? ஒரே ஒரு கேள்விதான். மரத்துல இருந்து இறக்கி குடிக்கிற கள் அது பிற்போக்குத்தனமானது, அது ஆபத்தானது. டாஸ்மாக்ல விற்கிற சரக்கு அமிர்தமா? அமிர்தமா? டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய சரக்கு அமிர்தமா? நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஒரு ஆண்டிற்கு சாராய பொருளாதாரத்தினுடைய மதிப்பு தமிழ்நாட்டுல. வெக்கமே இல்லாம சொல்றாங்க. கல்வி கூடங்கள்ல ஆசிரியர்களுக்கு நாங்க சம்பளம் போடுறதே இந்த சாராய பொருளாதாரத்துல. நாக்கு கூசல, நாக்கு கூசல. அதனாலதான் நாங்கள் ஆடு மாடு மேய்த்தலை அரசு பணி என்று அறிவிப்போம். அதுக்கும் அது பிற்போக்குத்தனமா. எப்படி நீங்க ஆடு மேய்க்கலாம், மாடு மேய்க்கலாம்? மாட்டு கறி தின்பது முற்போக்குத்தனமானது, மாடு மேய்ப்பது பிற்போக்குத்தனமானது. பா, உங்க அறிவுல எல்லாம் தீய வச்சு கொளுத்த. ஆடு மாடு ஆடு மாடு மேய்க்கிறோம். இன்னைக்கு ஒரு பால் வள பொருளாதாரம் அப்படின்றது எப்படி கட்டமைக்கப்பட்டுச்சுன்னா வெறும் நகரங்களுக்குள்ள மட்டும்தான் கட்டமைக்கப்பட்டுருச்சு. அப்ப தமிழ்நாட்டுல அதுக்கான தேவை இல்லை. ஏன்னா நம்ம மாடே வளர்க்கறது இல்லை. துபாய் போய் ஒட்டகம் மேய்ப்போம், சொந்த நிலத்துல ஆடு மாடு மேய்ச்சிட மாட்டோம். அது நம்மளுடைய பழக்கம். அப்ப நம்ம என்ன பண்றோம்? ஆடு மாடு மேய்க்கிறது எங்களுக்கு அவமானம், அதனால நாங்க மேய்க்க மாட்டோம். அப்ப என்ன ஆயிருது? பாலினுடைய சந்தை பொருளாதார மதிப்பு என்பது நகரங்கள்ல பெருக்கிருச்சு, கிராமங்கள்ல நம்மளால கொண்டு போக முடியல. அப்ப என்ன ஆயிருச்சு? தமிழ்நாட்டுல உற்பத்தி திறன் குறைவு. அப்ப என்ன பண்றோம்? அண்டை மாநிலங்கள்ல இருந்து இறக்குமதி செய்யறோம். பாலை இறக்குமதி செஞ்சு கூட்டணி நிறுவனங்களாக இருக்கக்கூடிய ஆவின் தொடங்கி எல்லா நிறுவனங்களும் இறக்குமதி செய்யப்பட்ட பாலை தான் விற்குது. இங்க உற்பத்தி செய்யப்பட்ட பாலை விற்கல. அப்ப என்ன பண்ணணும்? அப்ப எங்களுக்கு எங்கள் தாய் நிலத்திலே நாங்க உற்பத்தி பண்ணி எங்கள் தேச பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஆடு மாடு மேய்க்கிறோம்னு சொல்லிட்டா பப்பா என்னம்மா கூவுறாங்க தெரியுமா? இதெல்லாம் பார்த்தாலே சிரிப்பாதான் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு ஓரணியில் தமிழ்நாடு. ஐயா, எதை முன்னிறுத்தி ஓரணியில் தமிழ்நாடு? தமிழ்நாடு எதில் வளம் மிக்கதாக இருக்கிறது சொல்லுங்க பாப்போம். எதில் வளம் மிக்கதாக இருக்கு? கல்வியில் வளமிக்க மாநிலமாக தமிழ்நாடு இருக்குதா? இருக்குதா சொல்லுங்க. அரசு பள்ளி, அரசு பள்ளியினுடைய கட்டடங்கள் சீரமைப்பதற்கு மக்கள் கிட்ட கையேந்துறீங்க, மக்கள் காசு கொடுங்க. ஆனால் பேனா சிலை அமைப்பதற்கு நூறு கோடி ஒதுக்கீடு. கல்லறை, பணத்தை புதைக்கிற கல்லறையெல்லாம் இன்னைக்கு அப்படியே மிளிருது. ஆனால் அரசு பள்ளிக்கூடங்களினுடைய கழிவறையை பிள்ளைகள் பயன்படுத்த முடியல. அரசு கல்லூரிகள் இருக்கக்கூடிய கழிவறையை எங்களால பயன்படுத்த முடியல. அப்ப ஒரு கல்வி, ஒரு தேசத்துல ஒரு தேசத்தையே அடித்தளமாக அமைக்கக்கூடிய இடமே கல்விக்கூடம் தான். அந்த கல்விக்கூடமே சீரற்ற நிலையில இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. அடுத்து மருத்துவத்துறை. அரசு மருத்துவமனையில பெருச்சாளி ஓடுது, பெருச்சாளி ஓடுது, எப்ப கடிச்சு வைக்கும்னே தெரியாது. அப்படியாப்பட்ட அரசு மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய நிலம் இந்த தமிழ்நாடு. அப்ப இதெல்லாத்தையும் வைத்துக்கொண்டு எப்படி நாங்கள் ஓரணியில திரள வேணும்? சாதி இல்லாம திரளணுமா? மதம் இல்லாம திரளணுமா? இல்ல நாங்கள் தமிழர்களா திரளணுமா, திராவிடர்களா திரளணுமா? பதில் சொல்லுங்க. திராவிடர்களா நாங்க திரளணுமா, தமிழர்களாக நாங்க திரளணுமா?
எதற்காக முதல்ல இந்த இந்த மண்ணில் திராவிடம் என்கின்ற ஒரு கோட்பாடு உருவாக்கப்படுது என்றால் தமிழர்களை சீரழிச்சிடணும், அவ்வளவுதான். எப்படியேனும் தமிழர்கள் ஓர்மைப்பட்டு விடவே கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்தவர்கள் இந்த திராவிட கூட்டம் தான். சாதியாக மதமாக தமிழர்கள் எப்போதுமே பிளவுபட்டு இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கூட்டம். இன்னைக்கு நாம இங்க நின்று பேசுற இந்த கோவை மண் செழிப்பானதா இருக்கா? மதிப்பிற்குரிய கோவை மக்கள் சொல்லுங்க, கடைசியா உங்க சட்டமன்ற உறுப்பினர் எப்ப பாத்தீங்க? உங்க பாராளுமன்ற உறுப்பினர் எப்ப பாத்தீங்க? இந்த பவானி ஆற்றுல கழிவுகள் அதிகமாக கலக்கப்படுது. அந்த நீர்ல ரெண்டு சதவீதத்திற்குமான ஆக்சிஜன் குறைஞ்சு போச்சு. அதனால மீன்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற தண்ணியாக அது மாறிடுச்சு. அதனால அந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு வேற தொழிலுக்கு நகரக்கூடிய சூழலுக்கு வந்துட்டாங்க. அப்ப ஒரு தொழிலையே மக்கள் இவ்வளவு தூரம் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு இந்த மேட்டுப்பாளையம் மண்ணையே மாத்தி வச்சுட்டு இங்க வந்து திமுகவிற்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கறதெல்லாம் வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? என் பெரியப்பா மேல நான் நான் இன்னைக்குமே இந்த மக்கள் முன்னாடி நான் ஒன்னே சொல்றேன், எங்க பெரியப்பா மேல நான் பயங்கர கோவமா இருக்கேன். ஏன்னு கேட்கலாம், பயங்கர கோவமா இருக்கேன். ஏன்பா இப்படி பண்றீங்க? நீங்க முன்னாடியாச்சு ஒரு நாலஞ்சு பேர் உங்க மீது விமர்சனத்தை பண்ணிட்டு இருந்தா, வன்மத்தை தான் கக்கிட்டு இருந்தா. ஆனா இன்னைக்கு பல பேர் பைத்தியக்காரங்களாவே மாத்தி விட்டீங்களே, ஏன் இது? ஏன் இப்படி பண்றீங்க? எல்லாருக்குமே அதான் பிரச்சனை, பைத்தியக்காரனா மாறிட்டான். நாம் தமிழ் எழுந்திருச்சா நாம் தமிழர் கட்சி, தூங்குனா நாம் தமிழர் கட்சி, விமர்சிச்சிடணும், அப்பதான் சோறு. இல்லையா ஒண்ணுமே இல்லை. அப்ப இப்படியாப்பட்ட மனிதர்களுக்கு நடுவே தான் நாங்க நின்று கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, நாங்க எத்தனையோ முறை சொல்லிட்டோம், கடைசி வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான். இந்த தேர்தலில் நீங்க திருப்பி அதிமுகவுக்கு வாக்களிச்சாலோ இல்ல திரும்பி நீங்க திமுகவுக்கு வாக்களிச்சாலோ ஒண்ணுமே நடக்க போறது இல்லை. இந்த தமிழ் நிலம் தறிக்கெட்ட நிலமாக மாறிடும். வழக்கொள்ளைகள் இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு, இதுக்கு மேலேயும் நடக்க தான் போகுது. மக்கள் நீங்கள் நலமான ஆட்சியை வாழ முடியாது. அப்படியாப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க கூடாது என்றால் நீங்கள் உறுதியாக இந்த நிலத்தில் வாக்கு செலுத்த வேண்டிய கட்சி, வெல்ல வைக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாக்கு பெட்டியில் ஏர் கலப்பையுடன் என் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் இருப்பார். வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.